இதற்கு யார் பொறுப்பு? ஜே பி நட்டாவா, மோடியா, அமித்ஷாவா? அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரிக்க வேண்டும். சாதாரணமான ஊழல் அல்ல. எப்படி ஒரு பெருமுதலாளியிடம் நீ ஐநூறு கோடி வாங்கினால் அவர் எப்படி சும்மா கொடுத்து விட்டு போவான்? எந்த கட்சிக்கு யார் எவ்வளவு கொடுத்திருக்கிறார்கள், ஒவ்வொரு கட்சியும் எவ்வளவு கோடிகளை வாங்கியிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி மட்டும் நாற்பத்தி ஏழு சதவீதம் ஒட்டுமொத்த நன்கொடையில் பெற்றிருக்கிறது. தேர்தல் பத்திரம் குறித்த பரபரப்பு. இந்தியாவில் பெரு முதலாளிகள் பாரதிய ஜனதா போன்ற பெரிய பெரிய கட்சிகளுக்கு கோடிக்கணக்கான தொகையை நன்கொடையாக அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். இது தொடர்பாக இன்றைக்கு நாடே பரபரப்புக்குள்ளாகி இருக்கிறது. நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாடு தழுவிய அளவில் ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். சென்னையில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இன்று இந்த சிஏஏ சட்டத்திற்கு எதிரான கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இங்கே தோழர்கள் குறிப்பிட்டதைப் போல அந்த பரபரப்பில் எல்லா கட்சிகளும் தலைவர்களும் தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிற சூழலில், கூட்டணி பேச்சுவார்த்தையை இங்கும் அங்கும் மாறி மாறி பேசிக் கொண்டிருக்கிற சூழலில், பேரம் படியாமல் இன்னும் அது இழுபறியாகி கொண்டிருக்கிற சூழலில், தேர்தலை பற்றி கவலைப்படாமல் மக்களை பற்றி கவலைப்படுகிற, நாட்டை பற்றி கவலைப்படுகிற, ஜனநாயகத்தை பற்றி கவலைப்படுகிற ஒரு இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த களத்திலே நிற்கிறது. நேற்றும் இன்றும் தேர்தல் பத்திரம் குறித்த பரபரப்பு. இந்தியாவில் பெரு முதலாளிகள் பாரதிய ஜனதா போன்ற பெரிய பெரிய கட்சிகளுக்கு கோடிக்கணக்கான தொகையை நன்கொடையாக அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். இது தொடர்பாக இன்றைக்கு நாடே பரபரப்புக்குள்ளாகி இருக்கிறது. ஊடகத்தலங்கள் அனைத்திலும் இது குறித்த பேருரையாடல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எந்த கட்சிக்கு யார் எவ்வளவு கொடுத்திருக்கிறார்கள், ஒவ்வொரு கட்சியும் எவ்வளவு கோடிகளை வாங்கியிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி மட்டும் நாற்பத்தி ஏழு சதவீதம் ஒட்டுமொத்த நன்கொடையில் பெற்றிருக்கிறது. இது பற்றிய விவாதம் தான், பேருரையாடல் தான் இப்போது நாடு முழுக்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நாம் இங்கே சிஏஏ சட்டத்தை எதிர்த்து அதை நடைமுறைப்படுத்தக்கூடாது, அதை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபதிலே இந்த சட்டம் வந்தபோது மிக கடுமையாக மூர்க்கமாக நாம் நமது கண்டனத்தை, எதிர்ப்பை தெரிவித்தோம். மக்களவையிலே நான் ஆற்றிய உரை குறித்து தம்பி எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் இங்கே கோடிட்டு காட்டினார். இந்த தேசம் பாசிசத்தை நோக்கி வேகமாக போய்கொண்டிருக்கிறது. இந்த சட்டம் அரசமைப்பு சட்டத்தையே நீர்த்து போகச் செய்கிறது. இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மிக வன்மையாக கண்டிக்கிறோம் என்று நான் எனக்கு கிடைத்த ஓரிரு நிமிடங்களில் லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே பதிவு செய்தது குறிப்பிலே கிடக்கிறது. ஊடகத்தலங்களில் இன்றைக்கும் நீங்கள் அந்த உரையை கேட்க முடியும். குடியுரிமை திருத்த சட்டம் தோழர்கள் மிக அழகாக இங்கே விளக்கி சொல்லியிருக்கிறார்கள். இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்தில் எல்லா நாடுகளிலும் புலம்பெயர்ந்து வாழக்கூடியவர்கள் பல்வேறு காரணங்களால் புலம்பெயர்ந்து வாழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஒரு நாட்டில் பிறந்தவர்கள் அந்த நாட்டிலேயே வாழ்ந்துவிட முடியாது. மனித குலம் பெயர்ந்து கொண்டே இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கிற இயல்பை கொண்டது. விலங்குகளைப் போல விலங்குகள் வாழ்வாதாரத்தை தேடி, பாதுகாப்பை தேடி புலம்பெயரும். அதே போல்தான் மனிதனும் வேலைவாய்ப்புக்காக புலம்பெயர்கிறான். அராபிய நாடுகளில் போய் வேலை செய்கிறான், அமெரிக்கா போன்ற நாடுகளில் போய் வேலை தேடி அங்கேயே குடியுரிமை பெற்று அங்கேயே தங்கிவிடுகிறான். இப்படி புலம்பெயர்ந்து நாடு விட்டு நாடு செல்வது என்பது மனித குலத்தின் இயல்பு. அதை தடுக்க முடியாது. இயற்கை பேரிடரால் புலம்பெயர்வது ஒரு வகை. திடீரென்று பூகம்பம் ஏற்படுகிறது, அந்த பகுதியிலே வாழ பாதுகாப்பற்ற சில நிலை இருக்கிறது என்றால் உள்நாட்டுக்குள்ளேயும் புலம்பெயர முடியும், அண்டை புலம்பெயர்வதும் தவிர்க்க முடியாது. சுனாமி வருகிற போது அதனால் ஏற்பட்ட பாதிப்பு, தப்பித்து உயிர் பிழைக்கிறவர்கள் உள்நாட்டிலே ஏதேனும் ஒரு இடத்திலே பாதுகாப்பாக புலம்பெயர்வது உண்டு, அல்லது அண்டை நாட்டுக்கு புலம்பெயர்வதும் உண்டு.
இது இயற்கை பேரிடர்களால் நிகழ்கிற புலம்பெயர்தல். அரசாங்கமே சில வேளைகளில் பல்வேறு சட்டங்களை போட்டு நெருக்கடிகளை தருகிற போது அந்த நெருக்கடிகளை தாங்க முடியாமல் ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு புலம்பெயர்வது தவிர்க்க முடியாதது. இனத்தின் பெயரால், மதத்தின் பெயரால் ஒடுக்குமுறைகள் நிகழ்கிற போது, படுகொலைகள் நிகழ்கிற போது சொந்த நாட்டில் வாழ முடியாமல் அண்டை நாட்டுக்கு புலம்பெயர்வது தவிர்க்க முடியாதது. இன்றைக்கு ஈழத்தமிழர்கள் இந்தியாவுக்குள்ளும் புலம்பெயர்ந்து தஞ்சம் அடைந்திருக்கிறார்கள். அமெரிக்கா போன்ற மேலை நாடுகளிலும் புலம்பெயர்ந்திருக்கிறார்கள். ஐரோப்பிய நாடுகளுக்கும் புலம்பெயர்ந்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் மறுபடியும் ஈழத்திற்கு போக முடியாது என்கிற போது அப்படி புலம்பெயர்ந்தவர்களை என்ன செய்வது என்கிற கேள்வி அந்த நாட்டுக்கு உருவாகிறது. அவர்களை தங்கள் நாட்டின் குடிமக்களாகவே ஏற்றுக்கொள்வது என்ற முடிவுக்கு ஒவ்வொரு நாடும் வருகிறது. இது குறித்தெல்லாம் எல்லா நாடுகளுக்குமான பொது அவையாக இருக்கிற ஐக்கிய நாடுகள் சபையிலே விவாதிக்கப்படுகிறது. அப்படி விவாதிக்க பெற்று அகதிகள் தொடர்பாக உலக நாடுகள் அனைத்தும் தங்களுக்கிடையில் ஒப்பந்தங்களை போட்டுக் கொள்கிறது. எந்த நாட்டிலிருந்து யார் தஞ்சம் தேடி வந்தாலும் அவர்களை மனித நேயத்தோடு வரவேற்க வேண்டும், வரவேற்று அவர்களுக்கான வாழ்வாதாரங்களை உறுதிப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு கல்வி, மருத்துவம், சுகாதாரம் உள்ளிட்ட அனைத்தையும் வழங்குவதற்கு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும், குடியுரிமையும் வழங்க வேண்டும், வீடுகள் கட்டித்தர வேண்டும். இவற்றையெல்லாம் ஐநா பேரவையில அதற்கென்று இருக்கிற ஒரு நிறுவனத்தில் ஒவ்வொன்றுக்கும் தனி மனித உரிமைகளுக்கு தனி சபை இருக்கிறது, அகதிகளுக்கென்று தனி சபை கூடி விவாதிக்கும். ஐநா பேரவையிலே தனித்தனியான அவைகள் உண்டு. அதை போல பெண்கள் தொடர்பாக விவாதிப்பதற்கென்று அவை உண்டு. குழந்தைகள் தொடர்பாக, மாற்றுத்திறனாளிகள் தொடர்பாக, மூன்றாம் பாலினத்தவர் தொடர்பாக விவாதிப்பதற்கென்று அவைகள் உண்டு, சபைகள்.
அதன் அடிப்படையிலே ஒப்பந்தம் போடுவது உலக நாடுகளுக்கிடையில், ஐநா பேரவையில் அங்கம் வகிக்கிற நாடுகளுக்கிடையிலே இந்த ஒப்பந்தம் போடப்பட்டு வருகிறது. அப்படி எஃப்யூஜிஸ், ரெஃப்யூஜிஸ் என்றால் அகதிகள், நாடற்றவர்கள். அதில் ரெண்டு வகை இருக்கிறார்கள். ரீபேட்ரியாட்ஸ், தாயகம் திரும்பியோர் இருக்கிறார்கள். இங்கே இருந்து இன்னொரு நாட்டுக்கு போய் சில ஆண்டுகள், பத்து ஆண்டுகள் அல்லது இருபது ஆண்டுகள் அல்லது ஐம்பது ஆண்டுகள் அல்லது நூறு ஆண்டுகள் வாழ்ந்து மறுபடியும் அங்கே வாழ முடியாமல், அங்கே குடியுரிமை கிடைக்காமல் தாயகத்துக்கே திரும்புகிறவர்கள் தாயகம் திரும்பியோர். அவர்கள் ரீபேட்ரியாட்ஸ் ஆங்கிலத்தில். ஈழத்திலிருந்து அந்த குடிம குடியுரிமை பெற்ற அந்த நாட்டு குடிமக்கள் அங்கே நடந்த இன ஒடுக்குமுறையால், சிங்கள இனவெறியாட்டத்தால் உயிர் தப்பி பிழைத்து தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டிலும் பிற மாநிலங்களிலும் பரவலாக ஆங்காங்கே தங்கியிருக்கிறார்கள். இவர்கள் ரெஃப்யூஜிஸ் ஆங்கிலத்தில். இவர்கள் அகதிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த அகதிகள் தொடர்பாக ஐநா பேரவை ஒரு சார்ட்டர், உடன்படிக்கை, யூஎன் சார்ட்டர் ஃபார் ரெஃப்யூஜிஸ் என்று ஒரு ஒப்பந்தம் இருக்கிறது. அதில் ஒவ்வொரு நாடும், அங்கம் வகிக்கிற நாடும் கையெழுத்திட வேண்டும். ஆனால் இதுவரையில் இந்திய அரசு அதில் கையெழுத்திடவில்லை. கையெழுத்திட்டால் இலங்கையிலிருந்து, ஈழத்திலிருந்து வருகிற தமிழர்களுக்கெல்லாம் நல்ல வீடு கட்டித்தர வேண்டும், அவர்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்த வேண்டும், அவர்களின் பிள்ளைகளுக்கு மாதாந்திர செலவுக்கு தொகை வழங்க வேண்டும், கல்விக்கு, மருத்துவத்திற்கு, சுகாதாரத்திற்கு, இதுவெல்லாம் செய்யக்கூடாது என்பதனாலேயே அந்த ஒப்பந்தத்தில் இந்திய அரசு கையெழுத்திடவில்லை. ஆனாலும் ஐநா பேரவையில் ஒரு அங்கம் இந்தியா, முக்கியமான ஒரு நாடு. அப்படிப்பட்ட இந்திய அரசு அகதிகள் தொடர்பாக ஒரு சட்டம் எழுதுகிறது. அதுதான் இந்த குடியுரிமை திருத்த சட்டம். ஏற்கனவே குடியுரிமை சட்டம் இருக்கிறது, அதை திருத்துவதனால் இது திருத்த சட்டமாகிறது. குடியுரிமை திருத்த சட்டம், திருத்தப்படுகிற சட்டம், திருத்தப்பட்ட சட்டம். என்ன திருத்துகிறார்கள் என்றால், அண்டை நாடு பாகிஸ்தான், அதற்கு அருகிலே இருக்கிற ஆப்கானிஸ்தான், கிழக்கு பகுதியிலே இருக்கிற பங்களாதேஷ், இந்த மூன்று நாடுகளில் இருந்தும் இந்தியாவுக்குள்ளே எல்லையை கடந்து குடியேறி இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த மக்களை ஒரு குறிப்பிட்ட கெடுவுக்குள்ளாக இந்த தேதியிலிருந்து இந்த தேதி, இந்த ஆண்டு என்கிற எல்லையை நிர்ணயம் செய்து இதற்குள்ளாக வந்தவர்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலு அதற்கு முன்பு வரை வந்தவர்கள், அதற்கு பின்னால் வருகிறவர்களை பற்றி எப்போது பேசுவார்கள், எப்போது திட்டமிடுவார்கள் என்று தெரியாது. பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த காலகட்டங்களிலும் எல்லையை கடந்து பல பேர் வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. இல்லீகல் மைக்ரன்ஸ் இந்திய எல்லையை கடந்து ஊடுருவ முடியும், யாராலும் தடுக்க முடியாது. அப்படி ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் முப்பத்தி ஒன்னுக்கு முன்பு வரையில் இந்தியாவுக்குள்ளே ஆப்கானிஸ்தானிலிருந்தும் பாகிஸ்தானிலிருந்தும் பங்களாதேஷிலிருந்தும் புலம்பெயர்ந்தவர்கள், சட்டவிரோதமாக குடிபெயர்ந்தவர்கள் யார் யார் என்று அடையாளப்படுத்தி, மத அடிப்படையிலே அடையாளப்படுத்தி அவர்களுக்கு குடியுரிமை வழங்குவது தொடர்பாக ஒரு திருத்த சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். அதிலே திருத்தம் கொண்டு வருகிறார்கள். அதிலே மிக வெளிப்படையாக முஸ்லீம்களை தவிர பிற அனைவருக்கும் குடியுரிமை வழங்கப்படும். இதுதான். பாகிஸ்தானிலிருந்து அதிகமாக யார் வர முடியும்? முஸ்லீம்கள் தான் வர முடியும். அங்கே பிரச்சனை இருந்தா இந்துக்களும் வரு வந்திருக்கிறார்கள், முஸ்லீம்கள். அங்கே முஸ்லீம்கள் பெரும்பான்மை, இந்துக்கள் சிறுபான்மை. அதனால் இந்துக்களுக்கு அங்கே நெருக்கடி ஏற்பட்டு இந்துக்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. இஸ்லாமியர்களும் வந்திருக்கிறார்கள் என்பதும் உண்மை. ஆப்கானிஸ்தானத்திலும் அதே போல இந்துக்கள் இருக்கிறார்கள். இந்துக்கள் அங்கிருந்து இங்கே புலம்பெயர்ந்து எல்லையை கடந்து இந்தியாவுக்குள்ளே நுழைந்திருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களும் வந்திருக்கிறார்கள். அதே போல முஸ்லிம்களும் வந்திருக்கிறார்கள். பங்களாதேஷ், அங்கே உள்நாட்டு கலவரம். பங்களாதேஷ் என்பது வங்கதேசம் என்று நாம் சொல்லுகிறோமே அதுதான். அது அதற்கு முன்பு எப்படி அழைக்கப்பட்டது என்றால் கிழக்கு பாகிஸ்தான் என்று அழைக்கப்பட்டது. ஈஸ்ட் பாகிஸ்தான் அப்படின்னா இங்க இருக்கிற பாகிஸ்தான் வெஸ்ட் பாகிஸ்தான். இந்தியாவுக்கு மேற்கே இருக்கிற பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான், கிழக்கே இருக்கிற பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தான். இரண்டும் ஒரே நேரத்தில் பாகிஸ்தான் என்று பிரிவினை அடைகிறது. இந்தியா, பாகிஸ்தான். இந்த பாகிஸ்தான் இரண்டு துண்டாக அமைந்து விட்டது. மேற்கே ஒரு துண்டாகவும் கிழக்கே ஒரு துண்டாகவும். இரண்டும் ஒரே நாடு, ஆனால் வெவ்வேறு புலம், மேற்கு புலம் கிழக்கு புலம். இப்படி இருப்பது எதிர்காலத்திலே இந்தியாவுக்கு பெரும் ஆபத்தாக வரும் என்று கருதி இந்திரா காந்தி காலத்திலேயே ஈஸ்ட் பாகிஸ்தான் மீது ஒரு யுத்தத்தை நடத்தியது. முஜிபுர் ரஹ்மான் என்பவர் அங்கே ஒரு படையை உருவாக்கினார். அவருக்கு துணையாக இந்திய இராணுவம் அங்கே போய் இறங்கியது. யுத்தம் நடக்காமலேயே அவர்கள் சரண்டர் ஆகிவிட்டார்கள். ஈஸ்ட் பாகிஸ்தான் இந்தியாவின் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தது. அங்கே ஒரு புதிய தேசத்தை இந்தியா தான் உருவாக்கியது. அந்த தேசம்தான் பங்களாதேஷ், வங்க தேசம். அது ஒரு காலத்தில் ஈஸ்ட் பெங்கால் என்று இருந்தது. இப்போது வெஸ்ட் பெங்கால், மம்தா பானர்ஜி இருக்கிற பகுதி இருக்கிறதே வெஸ்ட் பெங்கால், அதோடு அது இணைந்து இருந்த போது அது ஈஸ்ட் பெங்கால் என்று அழைக்கப்பட்டது, கிழக்கு வங்கம் என்று அழைக்கப்பட்டது. நாட்டுக்கு விடுதலை ஆவதற்கு முன்பே அது இரண்டும் பிரிவடைந்து விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்திலேயே பிரிவினை நடந்து விட்டது. கிழக்கு வங்கம் மேற்கு வங்கம் என்று பிளவுபட்டு விட்டது. முஸ்லிம்கள் மிக அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரே வகை முஸ்லிம்கள் அங்கே. முஸ்லிம்கள் ரெண்டு வகை உண்டு, சன்னி முஸ்லீம், ஷியா முஸ்லீம் என்று. இல்லைனா எப்படி அதானிக்காக இவர் ஸ்பெஷல் ஃப்ளைட் எடுத்துகிட்டு ஆப்பிரிக்காவுக்கு போவார்? அங்கே போய் உட்காந்து அதானிக்கு கான்ட்ராக்ட், கோல் பிஸ்னஸ், நிலக்கரி பிஸ்னஸ், கோல்டு மைன், தங்க சுரங்கம் பிஸ்னஸ், இதெல்லாம் அங்கே போய் கான்ட்ராக்ட் உட்காந்து பேசுகிறார் ஒரு நாட்டின் பிரதமர் ஒரு நண்பனுக்காக. இதெல்லாம் மீடியாவில் வருகிறது, எதுவும் கற்பனை நாம சொல்லலை. இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஊழலை, சட்டப்பூர்வமான ஊழலை, அறிவியல் பூர்வமான ஊழலை செய்திருக்கிற மோடி பதவியிலே நீடிப்பதற்கு தார்மீகமான தகுதி உண்டா? விடுதலை சிறுத்தைகள் கட்சி கேள்வி எழுப்புகிறோம். மொராலிட்டி இருந்தால், எத்திக்ஸ் இருந்தால், நேர்மை திறம் இருந்தால், அரசியல் நாணயம் இருந்தால் இதற்கு பிறகு அந்த பதவியில் நீடிப்பதற்கு மோடி ஒரு நிமிடம் கூட தாமதிக்க கூடாது, பதவி விலக வேண்டும். எவ்வளவு பெரிய மோசமான ஒரு ஊழல் இது, சட்டப்பூர்வமான ஊழல் இது. ஷானவாஸ் சொன்னதை போல உச்சநீதிமன்றம் இதை சூமோட்டோவாக எடுத்து வழக்கு பதிவு செய்து இதற்கு யார் பொறுப்பு? ஜே பி நட்டாவா, மோடியா, அமித்ஷாவா? அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரிக்க வேண்டும். இது சாதாரணமான ஊழல் அல்ல. எப்படி ஒரு பெருமுதலாளியிடம் நீ ஐநூறு கோடி வாங்கினால் அவர் எப்படி சும்மா கொடுத்து விட்டு போவான்? இது எவ்வளவு பெரிய கரப்ஷன், இந்த நாட்டை ஊழலுக்குள்ளாக்குகிற மிக மோசமான ஒரு நோய், புற்றுநோய். இதையெல்லாம் எதிர்க்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்திய ஒன்றிய அரசு இந்தியா முழுவதும் ட்ரக் மாஃபியாவை வைத்து கஞ்சா போதைப் பொருட்களை அதிக புழக்கத்திற்கு விட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ஏதோ தமிழ்நாட்டில் ஒருத்தன் கைதாயிட்டானா, தமிழ்நாட்டில் கைதானவன் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்து மட்டும் பிஸ்னஸ் பண்ணலாம், ஆல் இண்டியா லெவலில் பிஸ்னஸ் பண்ணியிருக்கிறான். ஆல் இண்டியா லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறான்னா ஆல் இண்டியா மாஃபியாவோடு அவனுக்கு தொடர்பு இருக்குன்னு அர்த்தம். ஆல் இண்டியா மாஃபியா அப்படின்னு ஒரு கும்பல் இருக்குன்னு சொன்னால் அதற்கு தமிழ்நாடு அரசு பொறுப்பு இல்லை, இந்திய யூனியன் அரசாங்கம் தான் பொறுப்பு. இந்திய யூனியன் இந்திய யூனியன் அரசு. அண்ணாமலை இங்கே வந்துக்கிட்டு பீற்றி கொண்டிருக்கிறார், பிதற்றி கொண்டிருக்கிறார், உளறிக் கொண்டிருக்கிறார். இந்திய அளவிலே போதை இல்லாத இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்று மோடியால் சொல்ல முடியுமா? போதைப் பொருள் கடத்தலை தடுப்பதற்குரிய சட்டத்தை கொண்டு வந்து தீவிரப்படுத்த முடியுமா? அப்படின்னா முதல்ல கைது செய்யப்பட வேண்டிய குற்றவாளி அதானி தான். அதானியின் குஜராத் ஏர்போர்ட்டில் இருந்துதான் பல ஆயிரம் டன் போதைப் பொருள்கள் பிடிபட்டன. அதானியின் கடற்துறைமுகத்தில், கப்பல் துறைமுகத்தில் இருந்துதான் பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள்கள் பிடிபட்டிருக்கின்றன. இது நான் ஏதோ வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோ என்று வீதியிலே நின்று பேசவில்லை. இதை நாடாளுமன்றத்திலேயே மக்களவையிலேயே நான் பேசியிருக்கிறேன். நிர்மலா சீதாராமன் முன்னால் பலரும் பேசியிருக்கிறார்கள். இந்த நாட்டை ஏழை எளிய மக்கள் நாட்டுப்பற்று பெற்றுவிடக்கூடாது, விழிப்புணர்வு பெற்றுவிடக்கூடாது, அவர்களை எந்த நேரமும் போதையில் மயக்கத்தில் வைத்திருக்க வேண்டும் என்று கிராமங்கள் முழுவதும் இன்றைக்கு கஞ்சா புழக்கம், அயல்நாட்டு போதைப் பொருள்கள் புழக்கம், புழக்கம் பழக்கம் சொல்ல புழக்கம், புழக்கம்னா யூசேஜில் இருக்கிறது. இதற்கு இந்திய ஒன்றிய அரசுதான் பொறுப்பு, மோடி அரசுதான் பொறுப்பு, amitsha தான் பொறுப்பு. இதை மறுத்து பேச முடியுமா? அவர்கள் விரும்புகிற சாம்ராஜ்யத்தை கட்டமைப்பதற்கு இந்த மக்களை இப்படி கரப்ட் செய்கிறார்கள். குடிமக்கள் அனைவரையும் கரப்டிவாக, ஊழலுக்கு ஆட்பட்டவர்களாக ஆக்கிவிடுவது என்பதுதான் அவர்களின் செயல் திட்டமாக இருக்கிறது. அந்த வரிசையிலே தான் இன்றைக்கு இதையும் நாம் கண்டிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். சிஏஏ என்பது இந்திய அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போகச் செய்கிற ஒரு சட்டம். அது அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்ட சட்டம் அல்ல. அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை கூறுகளுக்கு முரணாக இல்லாமல் சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்பதுதான் மரபு. உச்சநீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பு சொல்லிவிட்டது. The basic structure of the constitution, அது எந்த வகையிலும் எப்போதும் பாதிக்கப்படக்கூடாது, அதில் யாரும் கை வைக்க கூடாது. The basic structure of the constitution, justice, liberty, equality and fraternity. The basic structure of the constitution, socialism, secularism.
டெமோக்ரசி, இதுதான் பேசிக் ஸ்ட்ரக்சர். இதிலே கை வைக்க கூடாது என்பதுதான். ஆனால் இந்த சங் பரிவார் கும்பல் அடிப்படையில் இந்திய அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனந்த் ஹெக்டே, ஆனந்த் குமார் ஹெக்டே அதைத்தான் சொன்னான். நாம் நானூறு இடங்களில் வெற்றி பெற்றால், நானூறு இடங்களில் பிஜேபி வெற்றி பெற்றால் இந்த அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்து விடுவோம். நான் ஏன் பத்து வருஷமா அடிவயிறு வலிக்க கத்துகிறேன் என்பது இப்போது உங்களுக்கு புரிகிறதா? அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து. சனாதன தர்மத்தை மீண்டும் அரசமைப்பு சட்டமாக ஆக்குவதற்கு துடிக்கிறார்கள். அருமை தோழர்களே, அதிலே ஒரு நடவடிக்கை தான் சிஏஏ சட்டம். அரசமைப்பு சட்டத்தை எப்படி டைலூட் பண்றாங்கன்னா, ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை அதற்கென்று சிறப்பு அந்தஸ்தை தந்த முன்னூத்தி எழுபதை நீக்கினார்கள். கான்ஸ்டிடியூஷன் டைலூட் ஆயிருச்சு. அரசமைப்பு சட்டத்தை எப்படி நீர்த்து போக செய்கிறார்கள் என்றால், சிஏஏ சட்டத்தின் மூலம் அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்திருக்கிறார்கள். டைலூட்டிங் த கான்ஸ்டிடியூஷன், அதனுடைய பேசிக் ஸ்ட்ரக்சரை தாக்குகிறார்கள். ஆகவேதான் தேர்தலை விடவும் இந்த நாட்டை பாதுகாப்பது மிக முக்கியமானது என்கிற வகையிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை நாடு தழுவிய ஆர்ப்பாட்டமாக நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்திய ஒன்றிய அரசே, சிஏஏ சட்டத்தை நடைமுறைப்படுத்தாதே, திரும்ப பெறு, இஸ்லாமியர்களையும் இஸ்லாமியர் அல்லாதவர்களையும் மோதவிடாதே, மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தாதே, இஸ்லாமிய வெறுப்பை தீவிரப்படுத்தாதே, தூண்டாதே, இதன் மூலம் நாட்டை துண்டாடாதே என்று எச்சரித்து ஜனநாயகம் காக்க, மத சார்பின்மையை காக்க, எல்லாவற்றிற்கும் மேலாக அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க ஜனநாயக சக்திகளே அணிதிரள வேண்டும். அணிதிரளுங்கள், அணிதிரளுங்கள். இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு இந்தியா கூட்டணிக்கு வாக்களியுங்கள். இந்தியா கூட்டணியால் மட்டும்தான் இந்த தேசத்தை பாதுகாக்க முடியும் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.